குர்ஆன் அது யாரு? நமது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அன்னை ஆயிஷா சித்திகா அவர்கள் சொல்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி, ஒரு ஹதீஸ். நாயகத்துடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, நாயகம் எப்படி இருந்தார்கள்? ஒரே வார்த்தையில் பதில் சொன்னார்கள், அவர்கள் குர்ஆன், அவர்கள் தான் குர்ஆன், குர்ஆன் தான் அவர்கள் என்று சொன்னார்களே. நமக்கு கொடுக்கப்பட்ட வேத குர்ஆன் என்பது படிப்பதற்கு, ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கை என்பது அதை தெரிந்து வாழ்ந்து கொள்வதற்கு. அப்போ குர்ஆன் இறங்கிய மாதத்தை கண்ணியப்படுத்தக்கூடிய நாம் குர்ஆனுடைய வாழ்க்கை, குர்ஆனில் சொல்லப்பட்ட எல்லா செய்திகளையும் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மனிதன் கொண்டு வந்தால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கொண்டு வந்து வாழ்ந்து காட்டியவர்கள் தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களுடைய பிறப்பை நாம் சிலாகித்து பேசுவது, பெருமைப்படுவது என்பது எந்த விதத்தில் குற்றமாகும்? அது அன்பிற்கிற பெருமக்களே, உத்தம நபி உதய தினம், மீலாது பெருவிழா, இது எதுவுமே அறியாமல் நம்முடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்குது. ஆனா இந்த ருசியை சுவைத்தவர்கள், இதனுடைய சுவையை அறிந்தவர்கள் கொண்டாடுகிறார்கள், நாயகத்தை போற்றுகிறார்கள், நாயகத்தை பற்றி கவி படிக்கிறார்கள், நாயகத்துடைய வாழ்க்கை வரைமுறைகளை பேசி பேசி சொல்ல கேட்டு கேட்டு அந்த மஜ்லிசுகளை அப்படியே அலங்கரிக்கிறார்கள். தெருவெல்லாம் தோரணம். நமக்கு ஒரு மனிதரை பிடிக்கிறது என்று சொன்னால் அவரை பாராட்டுவோம், வாழ்த்துவோம், என்ன செய்வோம்? செய்வோமா மாட்டோமா? ஒண்ணுமில்ல. நம்ம நடத்தக்கூடிய அந்த இயக்கத்துக்கு ஒருத்தர் ஒரு பெரிய டொனேஷன் கொடுத்துட்டாருன்னு சொன்னா அவருக்காகவே ஒரு மீட்டிங்கை ரெடி பண்ண மாதிரி வெளியில தெரியாத அளவுக்கு ரெடி பண்ணி அவரே சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு உட்கார வச்சு அவரை போட்டு புகழ்ந்து பேசி பேசி தள்ளிடுறது இல்லையா? அவருக்கே வெட்கப்படுற அளவுக்கு. எப்படி அண்ணன் அதை கொடுத்தாங்க, அண்ணன் இதை கொடுத்தாங்க, அண்ணன் அப்படி செஞ்சாங்க, அப்படி இப்படி செஞ்சாங்க. கொடுத்ததுக்கு மேல இவர் புகழாரு, அதிகமாக புகழ்றாரு. ஆனால் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு செய்திருக்கக்கூடிய உபகாரம் சாதாரணமானதல்ல, சாதாரணமானதல்ல. அல்லாஹ் அக்பர். இன்று அவர்களுடைய வழிகாட்டுதல் மட்டும் நமக்கு கிடைக்காமல் இருந்தால் இன்று சாலையில் எங்கெங்கோ இருந்து நடந்து விக்கிரக வழிபாட்டுக்காக சென்று கொண்டிருக்கிறார்களே, அதில் நாம் ஒருவராகத்தான் இருந்திருப்போம். அல்லது மெழுகுதிரிகளை கைகளை ஏந்தி மணியடிக்கும் கூடாரங்களில் சென்று அமர்ந்து கொண்டு நாம் அங்கே ஆன்மீகம் என்ற பெயரில் அமர்ந்திருப்போம். ஆனால் இன்று சத்திய பாதையில் உருவமற்ற ஓர் இறைவனை